சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இது மூன்றும் ஒரு மேஜரான சப்போர்ட் லெவலை வந்து நெருங்கியிருக்காங்க. இங்கேருந்து ரெக்கவர் ஆனால் ஆகலாம், அல்லது இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணிட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷர் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூன்றோடையும் இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட் லெவல் எது, அங்கேருந்து எப்படி வந்து மார்க்கெட் வந்து ரெக்கவரி ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, அந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணால் எந்த அளவுக்கு மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித் தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை வழக்கம் போல் நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்தவரை இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஃபால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபால் கண்டினியூ ஆகாது அப்படின்ற ஒரே ஒரு புள்ளி வந்து இருக்குது. ஸோ அந்த புள்ளியை நான் எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரிங்களா? அந்த புள்ளி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஒன்று ஐநூறிலிருந்து இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது, சரிங்களா? இந்த ஜோன் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருந்திருக்கு. இருபத்தி ஒன்று ஐநூறில் ஆரம்பித்த புல்ரன்னு இருபத்தி ஒன்று எட்நூறு வரைக்குமே நடந்திருக்கு. இருபத்தி ஒன்று ஐநூறில் ஆரம்பித்த புல்ரன்னு இருபத்தி ஒன்று எட்நூறு, இரண்டு முறை இதே மாதிரி நடந்திருக்கு. இப்போ மூன்றாவது முறையாக மார்க்கெட் இங்கே வந்து வர்றப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஜோனை வந்து நோட் பண்ணிக்குவோம். இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி ஒன்று ஐநூறு வரை இருக்கக்கூடிய ஜோனை வந்து நோட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஜோனில் நமக்கு ஒரு பேட்டர்ன் வந்து உருவாகலாம், அல்லது இந்த ஜோனில் நல்ல வால்யூம் வந்து உருவாகலாம். அப்படி உருவாகிறப்போ மார்க்கெட்டு அப்சைட்டில் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அப் ட்ரெண்டு மாறுறாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஐநூறிலிருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபது அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபதுக்கு பிறகு இருபத்தி ஒன்று அறநூறு, சரிங்களா? இருபத்தி ஒன்று அறநூறு அப்படின்ற லெவலில் மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த லெவலில் பெரிய அளவுக்கு மொமெண்டம் இருக்காது அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்கேஸ் இருபத்தி ஒன்று அறநூறையும் பிரேக் அவுட் பண்ணால் ஃபர்தராக அப் மூவ் போகலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது அப்படின்றது எதற்காக இம்பார்ட்டண்ட்டான லெவல் அப்படின்னு பார்த்தோம். ஒரு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் வந்து இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸ், அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான பியரிஸ், அப்படியே அதே பியரிஸ்லேருந்து அப்படியே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஏரியாவை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்தடுத்த டார்கெட்டை பற்றி பேசுவோம். இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று நானூ நானூறு, இருபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபது, இருபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபதுக்கு பிறகு இருபத்தி ஒன்று முந்நூறு இந்த லெவலில் ரீச் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் எக்ஸ்ட்ரீமாக பியரிஸ் போகிறாங்க அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய ஃபைனல் சப்போர்ட் இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஸோ இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது அப்படின்றது ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான புள்ளி. இந்த புள்ளியை தாண்டி மார்க்கெட் விழுந்துச்சு அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால மார்க்கெட்டு ஒரு நல்ல ஃபாலை வந்து கொடுக்கும். அதனால இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக ஸ்ட்ராங்கான ஃபால் வந்து இருக்க போகுது. அடுத்து பேங்க் நிஃப்டியில் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட் நாளைக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அறநூறிலிருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு வரை இருக்கக்கூடிய ஜோனில் ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து இருக்குது. சரிங்களா? இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஒரு அக்குமுலேஷன் நடந்திருக்கு, அங்கே இருந்து அப்படியே அப் ட்ரெண்டு தான். சரிங்களா? அடுத்து இரண்டாவது முறையாக இந்த ஜோனை இப்போ தான் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இங்கே இருந்து ரிவர்சல் நடப்பதற்கு மேபி வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நடக்குது அப்படின்னா என்னென்ன பேட்டர்ன் தான் பயன்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டபிள்யூ பேட்டர்ன், சரிங்களா, round bottom pattern, triple bottom pattern, ஒரு inverted head and shoulder pattern, சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு cup and handle pattern, call option buy பண்ணுவதற்கு வாய்ப்புகள் தரக்கூடிய எந்த விதமான பேட்டர்ன் இங்கே உருவானாலும் நான் வந்து கால் சைட் போக போகிறேன். அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி நாலு நானூறிலிருந்து நாற்பத்தி நாலு அறநூறுக்குள்ளே ஒரு பேட்டர்ன் உருவாகுது அப்படின்னா அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு எட்நூறு, நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம், சரிங்களா, இந்த ஜோன் வரைக்கும் வரும். எப்போ நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக அப் மூவ் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்னாடி ஃபர்தராக அப் மூவ் போவதற்கு வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் அப்படின்றது இந்த நாற்பத்தி அஞ்சாயிரம் பிரேக் அவுட்டுக்கு தான் இருக்க போகுது. இன்கேஸ் இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இங்கே இருக்குது. சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டுன்னா இதை தான் வந்து சொல்லி ஆகணும். அதனால் அந்த சப்போர்ட்டை நம்ம எடுத்துக்க வேண்டாம். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் நாற்பத்தி நாலு நானூறுக்கு பிறகு குறைந்தபட்சம் நாற்பத்தி நாலாயிரம். சரிங்களா? குறைந்தபட்சம் நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் வரும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் அதிகபட்சம் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நாம் இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து இருக்கோம். ஒரு பெரிய அளவுக்கு கேப் டவுன் ஓப்பனிங்கை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் நடக்கும்போது எப்படி வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? நான் பெரிய கேப் டவுன் இன்கேஸ் நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அந்த லெவலில் ஒரு பெரிய கேப் டவுனாக ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம சொன்னதையெல்லாம் வேஸ்ட்டாக வந்து போயிடும். அதனால் இப்போ நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் இருக்கோம். போஸ்ட் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு கேப் அப்பாக ஓப்பன் ஆகும், எந்த அளவுக்கு கேப் டவுனாக ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு நம்ம ஜட்ஜ் வந்து பண்ண முடியாது. அதனால் நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்ற டார்கெட் நம்ம போஸ்ட் மார்க்கெட்டில் கொடுக்குறோம் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம Finnifty சார்ட் வந்து எடுத்துருக்கோங்க. ஃபின் நிஃப்டியில் எது இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்போர்ட். சரிங்களா? இந்த புள்ளியில் ஆரம்பித்தது தாங்க, அங்கே இருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ராங். சரிங்களா? ஒரு ஷார்ப்பான அப்மூவ் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இங்கே இருந்து அன்ஸ்டாப்பபுளாக மார்க்கெட் வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த புள்ளியை திரும்ப வந்து சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருந்து ஒரு ரிவர்சல் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? நான் இந்த பத்தொன்பதாயிரத்தி எட்நூறிலிருந்து இந்த பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரெண்டு புள்ளியுமே வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதிலிருந்து எட்நூறு வரை இருக்கக்கூடிய புள்ளியில் ரிவர்சல் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுலேருந்து எட்நூறுல ரிவர்சல் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் பத்தொன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பது. பத்தொன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பதை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் ஃபர்தராக ஸ்ட்ராங்கான ஒரு அப்மூவ் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அது எந்த ஜோனில் இருந்து நடக்கும், இங்கேருந்து ரிவர்சல் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணும். அப்படி சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படின்றப்போ ஃபர்தரான அப்மூவ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பேட்டர்ன்ஸ் வந்து இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். ப்ளஸ் வால்யூமு நல்லபடியாக இருக்கா. இங்கே இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான செல்லிங் வால்யூம் இருக்குன்னா அதை ஆப்போசிட் பண்ணி அதை எதுக்குற அளவுக்கு பையர்ஸ் வந்து வந்திருக்கணும். சும்மா நம்ம வந்து இதுதான் வால்யூம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இங்கே வால்யூம் வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு பையர்ஸோடைய வால்யூம் இதை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து என்ட்ரி எடுங்க. ஸோ இங்கே இருந்து மார்க்கெட்டை வந்து ரிவர்சல் எடுப்பதற்கு வால்யூமோ அல்லது பேட்டர்னோ நமக்கு நிச்சயமாக உதவி செய்யும். பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது அப்படின்ற புள்ளி எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போது பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு, பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, பத்தொன்பதாயிரத்தி அறநூறு வரைக்கும் அதிகபட்சம் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இன்னைக்கு வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இது மூன்றுத்தோடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எது, அந்த சப்போர்ட்டில் எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணலாம், அந்த சப்போர்ட்டை பிரேக் டவுன் பண்ணால் எந்த அளவுக்கு டார்கெட் போகும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.